நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி. இப்போ ஒரு விஷயம், நம்ம தல அஜித் சார் தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை தான். அதை விட எனக்கு என்ன ஒரு பெருமையாக இருக்குன்னா, அவர் ஒரு படம் நடித்தா நூறு கோடி நூற்றம்பது கோடி வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து அவருக்கு இடையில ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போயிடுச்சு பார்த்தீங்களா. அதையும் தாண்டி விடாமுயற்சி அப்படிங்கிற மாதிரி அவர் படம் வந்து விடாமுயற்சி வந்திருக்கு. அது ரிலீஸ் ஆகாட்டியும் பரவாயில்ல, ஆனால் விடாமுயற்சி வெற்றி தருன்னுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருந்தாலும் சரி, நம்ம மேலே இருக்கிற தன்னம்பிக்கையை வச்சு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காரு. நம்ம dubai யில் கார் ரேஸில் வந்து ஜெயிச்சிருக்காரு. நம்ம தேசிய கொடி பறந்த உடனே நம்ம நாட்டுக்கே வந்து ரொம்ப பெருமை சேர்த்து வச்சுருக்காரு. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப புல்லரிச்சிருச்சு. அவருக்கு நான் ஒரு சல்யூட் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம இந்தியா கொடியை வந்து dubai யில் பறக்க வச்சு நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்துருக்காருங்க. ரொம்ப வந்து அவர் அவர் நினச்சிருந்தா படம் நடித்து நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பாரிச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம நாட்டுக்காக ஜெயிச்சிருக்காரு பார்த்தீங்களா. அதுதான் நம்ம நாட்டுக்கு தேசிய கொடியை வெளிநாட்டில் பறக்க வச்சது. எனக்கு ரொம்ப அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப புல்லரிச்சு போச்சு. அவருக்கு கால் பண்ணலான்னு நினச்சேன். கால் பண்ணால் அவர் ரேஸில் இருப்பார் போல், அவர் எடுக்கலை. ஆனால் பட் திருப்பி கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லுவேன். அண்ணே தலனே வணக்கம், ஜெய்ஹிந்த்.